வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 14, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல பிஎஃப் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அப்டேட் வந்து வந்திருக்கு. மண்டே வந்து EPF ஓட மீட்டிங் வந்து நடந்திருந்தது. அதுல EPFO3.0 அப்படின்னு சொல்லி ஒரு சில ரூல்ஸை வந்து அவங்க மாத்திருக்காங்க. அதனால PFwithdrawal அப்படிங்கிறது வந்து ஈஸியாக போகுது. அது மட்டும் இல்லாம PF withdrawal பண்ணி நம்ம எடுக்க முடியிற அமௌண்ட் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமா நமக்கு இருக்கிற PF அக்கௌண்ட்ல ரெண்டு இருக்கும். ஒன்னு வந்து எம்ப்ளாயர், இன்னொன்னு எம்ப்ளாயி. அதாவது கம்பெனி கொடுக்குற பணம், அப்புறம் நாம கொடுக்குற பணம். இப்ப என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பணத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா அந்த 100%ல 75% வரைக்கும் நாம வந்து வித்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிற அந்த 25% கான்ட்ரிபியூஷனை வந்து மினிமம் பேலன்ஸா வந்து மெயின்டைன் பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி EPF வந்து நீங்க அப்ளை பண்ணி வித்ரா பண்ணோம் அப்படின்னா ப்ரொவிஷன்ஸ் வந்து 13 ப்ரொவிஷன்ஸ் இருந்தது. இப்போ அந்த 13 ப்ரொவிஷன்ஸை கட் பண்ணிட்டு மொத்தமாவே 3 ப்ரொவிஷன் தான் வந்து வச்சிருக்காங்க. ஒன்னு வந்து எசென்சியல் நீட்ஸ், அதுல வந்து இல்னஸ், எஜுகேஷன், மேரேஜ் இது எல்லாமே வந்துடும். அடுத்தது ஹவுசிங் நீட்ஸ், மூணாவதா ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படின்னு சொல்லி மூணே மூணு ப்ரொவிஷன் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி இந்த எசென்சியல் நீட்ஸ்லயே வந்து நம்ம அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து இருந்தது. நீங்க மேரேஜ்க்காக பணம் வித்ரா பண்ற அப்படின்னு அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதுக்கு 7 வருஷம் வந்து நீங்க சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஹவுசிங் ரிலேட்டட்ல வந்து நீங்க அப்ளை பண்ணி பணம் வித்ரா பண்ணணும்னா நீங்க அட்லீஸ்ட் 5 வருஷமாவது வந்து வேலையில இருந்திருக்கணும் அப்படின்னு இருந்தது. இப்போ அது ரெண்டையுமே ரிமூவ் பண்ணிட்டு 12 மாசம் வந்து எலிஜிபிலிட்டியா வந்து வச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு வருஷம் வேலையில இருந்தா கூட அந்த அமௌண்ட்டை இந்த ரெண்டு காரணத்துக்காக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்பர் ஆஃப் வித்ராயல்ஸையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. முன்னாடி வந்து மொத்தமாவே 3 வித்ராயல் தான் வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ எஜுகேஷனுக்காக நீங்க 10 டைம் வரைக்கும் வித்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேரேஜ்க்காக 5 டைமா பார்ஷியலா உங்களுக்கு வேணுங்கிற அமௌண்ட்டை வந்து வித்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாத்திருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ்ல நாம வந்து ஏதாவது ஒரு வித்ரால் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ரீசனும் வேலிட் ஜஸ்டிபிகேஷனும் வந்து கொடுக்கணும். இப்போ அந்த மாதிரி ரீசன் தர தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செட்டில்மெண்ட்டுக்குமே வந்து வெரிஃபிகேஷன் இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி ஆட்டோ செட்டில்மெண்ட்டா வந்து பார்ஷியல் செட்டில்மெண்ட் எல்லாமே பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 7 கோடி சப்ஸ்கிரைபர்ஸை வந்து பெனிஃபிட் பண்ண போகுது. ஏன்னா இனிமே வந்து வித்ட்ரால் பண்ணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம நினைச்ச அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணோம்னாவே நிறைய டைம் வந்து ரிஜெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒரு 1 or 2 வீக்ஸ்ல இம்ப்ளிமெண்ட் ஆன உடனே நம்மளால நம்ம நினைச்சபடி வந்து வித்ட்ரால் பண்ணிக்க முடியும்.
அடுத்தது ரீட்டைல் இன்ஃபிளேஷன். நேத்தே நம்ம வீடியோல பார்த்தோம், 8 வருஷ லோ வந்து செப்டம்பர்ல அடைஞ்சிருக்கு. 1.5% தான் வந்து இந்த செப்டம்பர்ல வந்து ரீட்டைல் இன்ஃபிளேஷன் இருக்கு. இதே சமயத்துல ஃபுட் இன்ஃபிளேஷன் மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து 4வது மாசமா நெகட்டிவ் ஜோன்ல தான் வந்து இருக்கு. ஸோ உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களோட விலை அப்படிங்கிறது 4வது மாசமா தொடர்ந்து வந்து குறைஞ்சிட்டே இருக்கு அப்படிங்கறத இதை காட்டுது. அதே சமயத்துல கோர் இன்ஃபிளேஷன் வந்து 4.5% தான் இருக்கு. அதுக்கு காரணம் Gold அண்ட் சில்வர் இது ரெண்டுலயுமே வந்து பிரைஸ் ரேலி நடந்ததுனால கோர் இன்ஃபிளேஷனுக்குள்ள அந்த காம்போனன்ட் இருக்கு. ஸோ அதனால வந்து கோர் இன்ஃபிளேஷன் நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து gold and silver day and day வந்து ஏறிட்டே தான் இருக்கு. மண்டேவும் வந்து திரும்ப இன்னொரு ஆல் டைம் ஹையை வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பீட் பண்ணிடுச்சு. அதே சமயத்துல சில்வர்ல ஒரு சில இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்கு. சில்வர்ல ETF மூலமா பை பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரீமியமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய ஃபண்ட்ஸ் வந்து லம்சமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிறத நிறுத்தி வச்சிருக்காங்க. அதை பத்தி இந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஃபோமோ தான், அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் தான். வெறும் சேஃப் ஹெவன் மட்டும் பார்க்காம இப்ப இந்த சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சுதான் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த மாதிரி பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோல்ட்ல வந்து பிரைஸ் ரைஸ் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு சடனான டிராப் வந்து இருக்காது. பட் ஆனா சில்வர்ல அதுக்கான சான்ஸ் வந்து அதிகம். சப்ளை டிமாண்ட் வந்து ஓரளவு மீட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப வந்து பிரைஸ் வந்து கூல் ஆஃப் ஆகி கீழே விழறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மண்டே வந்து HCL டெக்கோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருந்தது. இதுக்கு முன்னாடி TCS results வந்து வந்திருந்தது. அது கொஞ்சம் மாடரேட்டா இருந்தது. பட் ஆனால் HCL tech வந்து ஓரளவு நல்ல ப்ராஃபிட்டே கொடுத்திருக்காங்க. சீக்வன்ஷியலா பார்த்தோம் அப்படின்னா ப்ராஃபிட் 10.2% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு IT company AI சம்பந்தப்பட்ட ரெவன்யூ வந்து தனியா வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்க. 3% வந்து நாங்க வந்து டாப் லைன்ல வந்து ரெவன்யூ பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஹெட் கவுண்ட் வந்து இந்த Q2ல 1.6% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம TCSல பார்த்தோம், அவங்க வந்து நிறைய பேர் வேலையை விட்டு நீக்கியிருந்தாங்க. ஹெவியான வந்து ஹெட் கவுண்ட் லாஸ் இருந்தது. ஆனா இங்க HCL டெக்ல வந்து ஹெட் கவுண்ட் வந்து க்ரோ ஆயிருக்கு. அதுக்கு காரணம் வந்து ஃப்ரெஷரை வந்து நாங்க ஹையர் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட்ல டாடா மோட்டார் ஷேர்ஸ் வந்து எக்ஸ் டேட்டா வந்து டிமெர்ஜருக்கு வந்து ட்ரேட் ஆகுது. இன்னைக்கு காலையில 9 to 10 மணிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் செஷன் வச்சு டாடா மோட்டார் ஷேர் வந்து ரெண்டா பிரிய போகுது. பேசஞ்சர் வெஹிக்கிள் ஒன்னாகும், கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒன்னாகும். ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு அது எந்தெந்த பிரைஸ்ல பிரிஞ்சிருக்கு, அதோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். SilverETFs மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ற ETFஸுமே வந்து 25% பிரீமியம் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து இந்த இன்டர்நேஷனல் ETFல எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட் வந்து வச்சிருக்காங்க. ஆனா நிறைய வந்து இந்த செகண்டரி மார்க்கெட் ETF மார்க்கெட்ல வந்து டிமாண்ட் வந்து இன்வெஸ்டர்ஸ் மேல வந்து அதிகமா இருக்கிறதுனால இந்த இன்டர்நேஷனல் ETFs எல்லாமே அவங்களோட பேசிக் அந்த INAVக்கு மேல 25% பிரீமியம்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ SilverETF இருக்கட்டும், இன்டர்நேஷனல் ETF இருக்கட்டும், நாம இந்த டைம்ல இவ்வளவு பிரீமியம்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் பிரச்சனையான விஷயமா தான் இருக்கும். எல்லாருமே ஓடுற இந்த செக்மெண்ட்டை விட்டுட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு சில செக்மெண்ட் வந்து கவர் பண்றது அப்படிங்கிறத நான் வந்து பண்ணலாம்னு இருக்கேன். நான் அப்படி பாக்குறது வந்து IT, பேங்க், அப்புறம் ஃபார்மா, இந்த மாதிரி செக்டர்ல வந்து பெருசா வந்து ரிட்டர்ன் கிடையாது, பெருசா இப்போ இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து 1 2ன்னு வந்து நான் இப்போ வந்து கன்சிடர் பண்ணிருக்கேன். அடுத்து Tatacapital. Tatacapital வந்து மண்டே மார்க்கெட்ல லிஸ்ட் ஆச்சு. டே 1ல வந்து 330 ரூபாய்க்கு வந்து லிஸ்ட் ஆச்சு. 326 ரூபாய் வந்து இதோட ஐபிஓ ஹையர் பேண்ட் பிரைஸா இருந்தது. ஆனா இன்னைக்கு டியூஸ்டே வந்து அது கீழே விழுந்து 319 ரூபாய் இருக்கு. நம்ம இந்த ஐபிஓ சம்பந்தப்பட்ட வீடியோ போடும்போதே சொல்லியிருந்தோம், இதோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு, அதனால நம்ம அப்ளை பண்ணல அப்படின்னு. அதே தான் இப்ப நடந்திருக்கு. லிஸ்டிங்லயும் பெருசா கெயின் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கே வந்து மார்க்கெட்ல ஒரு 3% கிட்ட கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்பயுமே உடனே போய் இந்த ஷேரை கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு தேவை கிடையாது. வெயிட் பண்ணி அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ் எப்படி வருது, வேல்யூவேஷன் எப்படி வந்து போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு பொறுமையா வந்து நான் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து சுப்ரீம் கோர்ட் வந்து வோடபோன் ஐடியாவோட அந்த ஏஜிஆர் டிமாண்டுக்கான டிமாண்டை வந்து அக்டோபர் 27ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வோடபோன் ஐடியா ஷேர் வந்து கீழே விழுந்தது. அடுத்து பேங்க்ஸ் பத்தி ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, பேங்க்ல வந்து லோன் வந்து குரோத் நல்லா இருக்கு, அதே சமயத்துல டெபாசிட் குரோத் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா பேங்கோட லிக்விடிட்டி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிங்க் ஆகுது. ஏன்னா டெபாசிட்ஸ் கம்மியா வந்து லோன் அதிகமாகும் போது அவங்க வெளியில இருந்து கடன் வாங்கி தான் வந்து அந்த லோனை கொடுக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த அசட் லையபிலிட்டி மேனேஜ்மெண்ட்லயும் வந்து இஷ்யூஸ் இருக்கு. அந்த கொடுக்குற லோன் வந்து என்பிஏ ஆச்சுன்னா அதோட ப்ரெஷர் அப்படிங்கிறது மவுண்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து நாம நேத்தே வந்து வீடியோல பார்த்தோம், டாடா சன்ஸோட பப்ளிக் லிஸ்டிங் அப்படிங்கிறது பெரிய டாபிக்கா போயிட்டு இருக்கு. அந்த மைனாரிட்டி ஷேரோட எஸ்பி குரூப் வந்து இல்ல இந்த லிஸ்டிங் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா டாடா ட்ரஸ்ட்டுக்கு வந்து இது பண்றதுக்கான விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாட்டால இருக்கிற லிஸ்டட் கம்பெனிஸ்க்கு டாடா சன்ஸ்ல 12.1% ஸ்டேக் வந்து இருக்கு. புக் வேல்யூ மட்டுமே 30,700 கோடிக்கு வந்து இருக்கு. இதுல எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா Tata Steel and Tatamotors இந்த ரெண்டு கம்பெனிக்குமே டாடா சன்ஸ்ல 3% ஈச் ஸ்டேக் வந்து இருக்கு. இது லிஸ்ட் ஆகி என்ன வேல்யூ அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த டாட்டாவோட லிஸ்டட் கம்பெனிஸ்க்கு அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியால இன்னொரு பேங்க் வந்து வெளிநாட்டு கம்பெனி வந்து மேஜர் ஸ்டேக் எடுக்க பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஜப்பானோட சுமிட்டோமோ வந்து எஸ் பேங்க்ல ஒரு ஸ்டேக் எடுக்கிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எமிரேட்ஸோட என்பிடி வந்து இந்தியாவோட RBL பேங்க்ல வந்து 51% ஷேர் வாங்குறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட்ல இன்னொரு அப்டேட் இருக்கு. என்ன அப்படின்னா பிளெக்ஸி கேப் ஃபண்ட், அதாவது across fund small cap, mid cap, large cap இது மூணுலுமே இன்வெஸ்ட் பண்ற அந்த பிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது க்ரோ ஆயிருக்கு. அவங்களோட அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து 5 ட்ரில்லியன் ருபீஸை வந்து தாண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து டூ வீலர் மேனுஃபேக்சரான ஹீரோ மோட்டார் காப் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க இத்தாலியில வந்து என்ட்ரி ஆக போறோம், அதுக்காக பெல்பி இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிபியூஷன் கூட நாங்க வந்து டைப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் மேல கிராசிம் வந்து ஒரு அக்யூசேஷன் வச்சிருந்தாங்க காம்படிஷன் கமிஷன்ல. அது என்ன அப்படின்னா, ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு மார்க்கெட் லீடர் பொசிஷன் இருக்கிறதுனால டீலர்ஸ் கூட டைப் பண்ணி எங்களோட குரோத்தை வந்து கெடுக்கிறாங்க. ஸோ இது வந்து காம்படிஷன் பிரின்சிபலுக்கு வந்து அகைன்ஸ்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து போயிருந்தாங்க. பட் ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த பெட்டிஷனை வந்து எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ்க்கு ஒரு நெகட்டிவா தான் வந்து பார்க்கப்படுது. அடுத்து ஃபாக்ஸ்கான் வந்து ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் ஒரு 15,000 கோடி வந்து நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம், அதன் மூலமா ஒரு 14,000 ஜாப்ஸ் வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஐடி கம்பெனிஸ்ல டிசிஎஸ் ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. அடுத்து வந்து HCL டெக்கும் வந்துருச்சு. இன்னும் இன்ஃபோசிஸும் விப்ரோவும் மட்டும் வரணும். விப்ரோவோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரிவியூ கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிளாட்டா தான் இருக்கும் ரெவன்யூ, அது மட்டும் இல்லாம கைடன்ஸே வந்து கொஞ்சம் லோவர் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியா, சைனா, பிரேசில் இந்த மூணு கண்ட்ரியோட சென்ட்ரல் பேங்க்ஸ்மே வந்து அமெரிக்கன் ட்ரெஷரி பாண்ட்ஸை குறைச்சிருக்காங்க, அதாவது மார்க்கெட்ல வந்து வித்திருக்காங்க. இது எதிர்பார்த்தது தான். இந்த கோல்டோட ரேலிக்கு காரணமே இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் வந்து அமெரிக்கன் ட்ரெஷரி பாண்ட்ஸ் வித்துட்டு அதை வச்சு Gold வாங்கினது தான். ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது அவங்களோட அந்த ட்ரெஷரி பாண்ட் ஹோல்டிங்ஸ்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அடுத்து கவர்மெண்ட் வந்து சாவரின் Gold பாண்ட் அப்படின்னு வந்து ஒரு ஸ்கீம் வந்து வச்சிருந்தாங்க. அது வந்து நவம்பர் 2015 ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அதுல நீங்க தங்கம் வந்து கிராம் கணக்குல எப்படி வாங்குற மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து 8 வருஷத்துக்கு ஹோல்ட் பண்ணலாம். 8 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க டாக்ஸே இல்லாம வந்து சேல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த 8 வருஷம் ஹோல்டிங் பீரியட்ல 2.5% வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். வருஷத்துக்கு 1.25 1.25 சொல்லி 6 மாசத்துக்கு ஒருக்கா கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது 2025 பிப்ரவரியில வந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு Gold ரேட் ஏறும் அப்படிங்கறத வந்து கவர்மெண்ட் எதிர்பார்க்கல. இப்போ ரிப்போர்ட் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி சாவரின் Gold பாண்ட் மூலமா மட்டுமே கவர்மெண்ட் திரும்ப பே பண்ண வேண்டிய கடன் அப்படிங்கிறது 1.5 லட்சம் கோடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ரூபா வந்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே ஒரு ரேஞ்ச்குள்ளேயே இருக்கு. 23ஆம் தேதி செப்டம்பர் வந்து 88.81 வந்து இருந்துச்சு. இன்னைக்கு அது 88.82 வந்து இருக்கு. ஸோ 89க்கு கீழே வந்து கட்டாயி போகாம Rupee வந்து அதே இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது RBI வந்து மார்க்கெட்ல டாலர் வந்து அதிகமா விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து எல்ஜியோட IPO வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல லிஸ்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட 50% வந்து பிளாக் பஸ்டரா வந்து ப்ராஃபிட் கொடுத்து வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. அடுத்து இந்தியா யூஎஸோட ட்ரேட் டாக் இது ரொம்ப நாளா நடந்துட்டே இருக்கு. இப்ப திரும்ப அமெரிக்காவுக்கு இந்தியால இருந்து ஒரு டீம் போய் இந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. சோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களுக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.